தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம், அதாவது இந்த அறுபது நாட்கள்ல வரக்கூடிய அறுபது நாட்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தருமா? ஏன்னா தனுசு ராசி அன்பர்கள் இந்த இயர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் பாத்தீங்கன்னா ஏழரை சனியினுடைய பாதிப்புல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. திடீர் திடீர்னு ஒரு பயம் வரும், நம்ம எங்கேயாவது பின்னாடி போய் மாட்டின மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல மாட்டிருவோமோ அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்ல சில பாதிப்புகள் உங்களை அறியாமலேயே பயப்படக்கூடிய ஒரு தருணமும் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்கள் இழக்காத விஷயங்களும் கிடையாது, ஆஹ் அதே சமயத்துல தீர்க்காத பிரச்சனைகளும் கிடையாது. அந்த அளவுக்கு எல்லா இடத்துலயும் சில பிரச்சனை, ஒரு அடி எடுத்து வச்சோம் அப்படின்னா பல அடிகள் சறுக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சும்மா வச்சு செஞ்சுட்டு தான் போயிருக்குது அந்த சனி பகவான். இந்த இப்ப இருக்கக்கூடிய அந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது இந்த அறுபது நாட்கள்ல உங்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். அர்த்தாஷ்டம சனியாக முழுமையாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நேரம். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதம் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்திருப்பாங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். பாத்தீங்கன்னா உடல் சோர்வில் இருந்து ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு தருணத்திற்கு வந்திருப்பாங்க. இந்த அறுபது நாட்கள்ல கொஞ்சம் உடல் சோர்வுகள், உடல் பலவீனங்கள், தேவையில்லாத ஒரு மனப்பதட்டம் இதெல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். எட்டாம் இடத்துல உச்சமாக இருக்கும்போது ஏதாவது ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தனுசு ராசி என்பர்களுக்கு மேக்சிமம் பேருக்கு பாத்தீங்கன்னா ராகு திசை, அடுத்த குரு தசை, இந்த மாதிரியான தசாபுத்தியில தான் டிராவல் பண்ணிட்டு இருப்பீங்க. அதனால கண்டிப்பாக குரு தசை நடந்தது அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு தருணம் இது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு மட்டும்தான், ரொம்ப பயப்பட வேண்டாம் இந்த தனுசு ராசி என்பர்கள். எதுலையுமே கவனமாக இருக்க வேண்டியது இந்த குரு தசை இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக கவனமாக இருக்கணும் இந்த தனுசு ராசி என்பர்கள். ராகு தசை நடக்குது அப்படின்ற பட்சத்துல அந்த கவனத்தை பாத்தீங்கன்னா இல்லீகல் விஷயங்கள்ல நீங்க தலையிடாம லீகலா என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கோ அதுல எல்லாம் நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா பெரிய அளவுல ஒரு பிரச்சனைகள் தராத ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்கும். இப்ப பொதுவான பலன்ல அந்த எட்டாம் இடத்துல இருந்து அந்த குரு பகவான் எந்த மாதிரியாக நமக்கு மாற்றத்தை கொடுக்க போறாரு அப்படின்னா வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் வெளிநாட்டுல உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், விசா சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரம். அங்க சுபகிரகம் உச்சமாக இருக்கிறதுனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல நல்ல ஒரு வளர்ச்சிகளை காண்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டம் அவர் அந்த குரு பகவான் அந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனியையும் பார்க்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார், உங்களுடைய இரண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். இப்படி அந்த பனிரெண்டு ரெண்டு நான்காம் இடத்தை பார்க்கறதுனால இந்த குரு பகவானினுடைய தாக்கம் எந்தெந்த இடத்துல எல்லாம் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளிநாட்டுல சாதகமான பலன்களை கொடுப்பதற்கும், வெளிநாட்டுல நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, தொழில் செய்யக்கூடிய ஒரு முயற்சிகள், வெளிநாட்டுல நல்ல சொத்து சம்பந்தப்பட்ட ஒரு வளர்ச்சிகளை அடைவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த அறுபது நாட்கள் இருக்க போகுது. அடுத்த குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏற்கனவே பிரிவுகள் இருக்கு, அதாவது விவாகரத்து வரைக்கும் போயாச்சு, இன்னுமே அது ஏதாவது மாறுமான்னு கேட்டீங்கன்னா அது கண்டிப்பா மாறாது. இந்த அறுபது நாட்கள்ல உங்களுக்கு அந்த விவாகரத்து அப்படின்றது முழுமையாக ஏற்படக்கூடிய ஒரு தருணம். குடும்பம் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வெளிவரக்கூடிய ஒரு நர தருணமாக தான் இருக்கும். அது விவாகரத்துக்கு வரைக்கும் போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா விவாகரத்துலதான் கொண்டு போய் முடியும். ஆனா நீங்க விவாகரத்து போட்டதுக்கு அப்புறம் நான் தவறா போட்டுட்டேன், என்னால அதை ஆஹ் பின்வாங்க முடியல, ஆனாலும் இப்போ சேர்ந்து வாழணும்னு எனக்கு ஆஹ் முடிவா இருக்கு, ஒரு ஆசையா இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த ரெண்டு மாதத்திற்கு ஒரு தள்ளி போடுங்க, சில வாய்தா வாங்குங்க. அந்த வழக்குகளுக்கு சில தேவையில்லாத ஒரு ஆஹ் பிரச்சனைகளை கொடுக்காம நீங்க போய் அதுல ஆஹ் தலையிட்டீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இல்ல அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா விவாகரத்துகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள்ல கொஞ்சம் தடைபடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒரு வீடு கட்டவே ஆரம்பிச்சிருக்கிறீங்க அப்படின்னா ஒரு மூன்று மாசத்துக்கு முன்னாடி வீடு கட்ட ஆரம்பிச்சவங்க எல்லாம் இந்த ரெண்டு மாசம் அப்படியே அந்த வீடு கட்டுறதுல ஒரு தேக்க நிலைகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஆரம்பிச்ச ஃபாஸ்ட் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மூணு மாசத்துல முடிஞ்சிரும், நாலு மாசத்துல முடிஞ்சிரும் அப்படின்னு நினைச்சு ஆரம்பிச்ச அந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இப்போ இந்த ரெண்டு இந்த இரண்டு மாதங்கள் அப்படியே ஒரு ஆஹ் ஒரு தேக்க நிலைகளையும் ஒரு தடைகளையும் தேவையான ஒரு ஆஹ் ஃபண்ட்ஸையும் உங்களுக்கு கொடுக்காமல் அது தள்ளி போடுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அப்ப நான் முழுமையா எப்பதான் மேடம் கட்டி முடிப்பேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்க இந்த தை மாசத்துல இருந்து அது அதற்குண்டான முயற்சிகள் எல்லாமே நல்லபடியா நடக்கும். அது எல்லாமே நீங்க கம்ப்ளீட் பண்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்கும். இதனால இந்த குரு பகவானினுடைய பார்வை இந்தந்த இடத்துல எல்லாம் நம்மளுக்கு பிரச்சனையை கொடுக்குது அப்படின்ற பட்சத்துல இந்த சனி பகவானின் பார்வை உங்களுடைய பத்தாம் இடத்துல விழறதுனால தொழில் சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகள் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அர்த்தாஷ்டம சனியாக இருந்த அவர் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால உற்பத்தி தொழில்கள் நல்ல ஒரு டெவலப்மெண்டே அடையிறதுக்கு உண்டான ஒரு நேரம். கடல் கடந்து உங்களுடைய பொருட்கள் வாணிபம் செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும், எக்ஸ்போர்ட் தொழில்கள் ஏற்கனவே எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு அதுல நல்ல ஒரு லாபத்தையும் நல்ல ஒரு வாடிக்கையாளர்களையும் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த சனியினுடைய பார்வை உங்களுடைய ஆறாம் இடத்துல விழறதுனால அந்த கடன் பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தி அடைவதற்குண்டான ஒரு நேரத்தை இந்த சனி பகவான் இந்த அறுபது நாட்கள்ல கொடுக்க போறார். அது த்ரூ உங்களுக்கு ரீட்டைல் சம்பந்தப்பட்ட பிசினஸ் மூலமாக, அடுத்து பாத்தீங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகளின் மூலமாக இந்த மாதிரியான கடன் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள்ல இருந்து அந்த சனி பகவான் உங்களுக்கு முழுமையான ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய அந்த ராசியவே அந்த குரு பகவான் சனி பகவான் பார்க்கறதுனால அந்த சனி பகவான் நான்காம் இடத்துல இருந்து பத்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியவே பார்க்கறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு மருத்துவ வியாதிகளிலிருந்து சில நிவாரணங்கள் அப்படின்றது முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். மருத்துவ செலவுகள்லாம் பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல அளவுக்கு அதிகமா தலைக்கு மீறி போயாச்சு, இனிமே ஜான் என்ன முழம் என்ன அப்படின்ற மாதிரியாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்கும். இப்போ இந்த சனியினுடைய வக்ர நிவர்த்தியாகப்பட்டது அதுல இருந்தெல்லாம் பெரிய ஒரு விடுதலையையும் மன ரீதியான சில பிரச்சனைகள்ல இருந்து நிவாரணத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. கமிஷன் கான்ட்ராக்ட் சர்வீஸ் ஓரியன்ட் சம்பந்தப்பட்ட ஒரு துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு காலமாக தான் இருக்கும். உங்களுடைய தொழில்ல புதிதான ஒரு கிளையன்ட்ஸ் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஊக்கப்படுத்தி உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரத்தை இந்த தொழில்ல பெறுவதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.